மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மாறனுக்காக ராமச்சந்திரன் கிட்ட வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம வீரா. செம மாதம் இருந்துச்சு, வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து எந்த பற்றியும் கவலைப்படாமல் அவருக்கு எந்த பிரச்சனை என்ன நடக்குது தெரியாதனால புக்கை படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ தான் வள்ளி மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து புடவைல வந்து மறைச்சிக்கிட்டு வராங்க. அத்தை என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ தூரம் பதட்டத்தோடு இருக்க அப்படிங்கிறப்ப, எல்லாம் ஒன்றால தான்டா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை எடுத்து விரித்து காட்டுறாங்க. காசு அவ்வளோ இருக்குது. அத்தை எனக்காக வந்து நீ செயின் போட்ட மாதிரி இவ்வளோ காசை சேர்த்து வச்சுருக்கியா, அப்போ எனக்காக இவ்வளோ தூரம் வந்து காசை இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு மாறன் கேட்குறப்ப, என்ன விளையாடுறியாடா, எல்லாம் ஓ ரூம்லேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை நான் எதுக்கு எடுக்க போகிறேன், என்கிட்ட 5க்கு 10 ரூபா 500 ரூபா இருந்தாலே அதையே உன்கிட்ட கேட்டு தான் வாங்க போகிறேன், என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. நிஜம்லேயே உன் ரூமில் இருந்தது தெரியாதா அப்படின்னு. இவ்வளோ காசு இருந்தால் எனக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியாது, நீ என்ன விளையாடுறியா அப்படிங்கிறப்ப மாடியிலேருந்து வந்து வீரா வராங்க. வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க வள்ளி வந்து, ஏம்மா இந்த காசை தான் காணும்னு அண்ணன் தேடிக்கிட்டு இருக்காப்புல ராமச்சந்திரன், நீ வந்து உன் ரூமில் தான் இருந்துச்சு, நீ ஏதாவது இந்த காசை பார்த்தியா, உனக்கு ஏதாவது தெரியுமா இதை பற்றி அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு வீரா சொன்னோன்னே, டேய் இது உன் ரூமில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், இதை நீ தான் எடுத்தேன்னு அவன் முடிவு பண்ணிடுவான். ஏன் என் ரூமில் இருந்தால் நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா என்ன, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறத நான் நம்புவேன்டா, ஆனால் அண்ணன் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து, வள்ளி எதுக்காக கையில் வந்து என்னையோ மறைச்சிக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன உன்னை பற்றி எனக்கு தெரியாதா வீரா, ஏதோ மறைச்சிக்கிட்டு இருக்க பாரு புடவையில், அதை முதல்ல எடுத்து காட்ட சொல்லு அப்படிங்கிறப்ப, மாமா அதெல்லாம் நான் எப்படி கேட்க முடியும் அப்படின்னா, நீ கேட்க இல்லை நான் கேட்கட்டுமா அப்படின்றப்ப, வேண்டாம் வீரா நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அந்த பையை வந்து திறந்து 10 லட்சத்தை காட்டுறாங்க. காட்டினோன்னா வந்து, ஆமாம் இதை எங்கே இருந்துச்சு, எங்கே எடுத்த, இவன் தான் எடுத்தானா அப்படின்னு உடனே அவன் மேலே பாயாத, அவன் எந்த விஷயத்துலையும் அவனுக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு தான் வந்து காசு தேவைப்பட்டுச்சு, 2 நாளில் வந்து திருப்பி வச்சிடலான்னு சத்தம் இல்லாமல் பார்த்தேன், ஆனால் கடைசியில் வந்து நீ வந்து எல்லோரும் முன்னாடியும் சண்டை போட்டதுனால வந்து இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, இந்த காசை நான் தான் எடுத்தேன் அப்படின்னோடனே, சபாஷ். ஆனால் வள்ளி பொய் சொல்லலாம், கொஞ்சமாவது பொருந்த சொல்லணும். இங்கே பாரு, எனக்கே ஏதாவது காசு தேவைப்பட்டுச்சுன்னா நான் உன்கிட்ட இருந்து கடன் வாங்குவேன், அப்படிப்பட்ட நிலமையில நீ இந்த காசை எடுத்தேன்னு சொல்கிறத என்னால் நம்ப முடியாது, இந்த காசை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு எங்கே ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறப்ப அவங்களால சொல்ல முடியல. பார்த்தியா நான் என்னமோ பண்ண போகிறேன், அது உனக்கு என்ன, நான் தான் எடுத்தேன்னு சொல்கிறேன்ல, இங்கே பாரு வள்ளி இவன் தான் அந்த எடுத்திருக்கான் காசை அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து கண்மணியும் சரி ராகவன் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே எந்த காசு அப்படின்னு நீங்கள் காணும்னு சொன்ன அந்த காசா அப்படின்னு வந்து கேட்டேன்னா, ஆமாம்மா இவன் தாம்மா திருடிருக்கான் அப்படிங்கிற மாதிரி மாறன் மேலே வந்து சொன்னோன்னே, சும்மா என் மேலே வந்து பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் தான் எடுக்கலன்னு சொன்னோன்னே, ஏன்டா அவ்வளோ தூரம் வந்து எல்லா காசையும் வந்து அன்றைக்கி அப்படி தான் 5 லட்சத்துக்கு எடுத்தது நீ தான் எடுத்திருக்க, இப்போ என்னடான்னா இதையும் நீ தான் எடுக்கிற, அப்போ இங்கே பாருங்க எல்லார் முன்னாடியும் வந்து நடிக்கிறியா, இவன் ஏதோ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கான், அதனால தான் இப்படி வந்து காசை வந்து யாருக்கும் தெரியாமல் எடுக்கிறான் அப்படிங்கிற. ஆமாம், எனக்கு என்ன சம்பளம் கொடுத்தீங்களா இல்லை என்ன கொடுத்துருக்கீங்க, நான் என்னமோ காசு எடுத்த மாதிரி நான் எது வேணாலும் என் அத்தைக்கிட்ட வாங்கி எடுத்துப்பேன், நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே பழிய போடுறாதீங்க அப்படிங்கிறப்ப பட்டுன்னு அடிக்க வராங்க. அடிக்க வந்தப்போ வந்து வீரா வந்து மாமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து வள்ளியும் கையை பிடிச்சிருக்காங்க, சும்மா இந்த கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு வந்து வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் இவன் மேலே பழிய போட்டால் அப்போ இவன் எங்கே இருந்துச்சு காசு, இவன் ரூமில் தானே, ஆமாம், அப்போ இவன் தான் எடுத்திருக்கான், இவனை வந்து நீ ஒவ்வொரு தடவையும் எல்லாரும் காப்பாற்றிக்கிட்டு இருந்தால் என்ன நான் என்ன விட்டுருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து ராகவன் முகத்தை பார்த்தோன்னே திருட்டு முழி முழிச்சோன்னா, ஓ இவன் தான் வந்து எடுத்திருக்கானா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆமாம் காசை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு வந்து மாறன் வந்து சொன்னோன்னா, பாத்தியா இப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டான், இதுக்கு தான் வந்து அடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்க வரப்போ வந்து வீரா வந்து செம கோவத்தோட வந்து ராகவனை பார்த்து ஒரு முறை முறைச்சாங்க பாருங்கள், செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாமே விஷயம் தெரிஞ்சிருந்தும் இப்படி வாயை திறந்து தம்பிக்காக எதுவுமே பேசாமல் இருக்காங்களே அப்படின்னு அந்த கண்ணுலேயே வந்து வீரா வந்து கோவத்தோடு இருக்காங்க. மாமா விடுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, என்னால் வந்து பொறுத்துக்கவே முடியாது, எதுக்காகடா காசு எடுத்தேன்? ஆமாம், நீங்கள் எனக்கு என்ன சம்பளம் கொடுத்தீங்களா, எது கொடுத்துருக்கீங்க? எதுவுமே கொடுத்ததில்ல, எனக்கு ஒரு காசு தேவை இருந்துச்சு, சொந்த வீட்டில் நான் காசு எடுக்கிறது யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்றப்ப, டேய் நீ காசு எடுத்தது பிரச்சனை இல்லைடா, எனக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் நீ எடுத்த பதியா அது அந்த விஷயம் வந்து தப்பு, அது வந்து என்கிட்டேருந்து எடுத்தது வந்து நீ திருட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ இஷ்டத்துக்கு சொல்லுவ, அதுக்கெல்லாம் நான் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, மரியாதை இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல வீட்டை விட்டு வெளில போ, என் பசங்க எல்லாரும் வந்து அடிச்சுக்கிட்டாலும் என்ன பண்ணாலும் இந்த குணம்லாம் இல்லைன்னு நினச்சி பெருமைப்பட்டேன், கடைசியில் இந்த குணமும் உன்கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா அப்படின்றப்ப கண்மணி வந்து மனசில் அவ்வளோ சந்தோஷம் தாங்கலை. அப்பாடா நம்மளே துரத்தணும்னு நினச்சா இவனே வந்து வெளில போகிறான், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து மாறன் வந்து வேகமாக போகிறாங்க. போகிறப்ப தான் வந்து ராகவன் போய் வந்து சொல்லலான்ட்டு போகிறாங்க. ஏன்டா இப்படி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையை இழுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, மரியாதையாக ஓடி போயிடு, என் கண்ணு முன்னாடி நிற்காத, உன் மேலே செம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு ராகவன் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம மாறன். அப்போ கரெக்டாக வந்து வள்ளியும் வந்துடுறாங்க. வள்ளி வந்தோடனே, டேய் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நான் தான் பண்ணதான் ஏற்றுக்கிட்டேன். அப்போ வந்து வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க. அப்போ எல்லாத்தையும் பண்ணது இவன் தானா இந்த ராகவன், ஏன்டா அவ்வளோ தூரம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, உன் தம்பி மேலே வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை விடுவது, வாயை திறந்து பதில் சொல்ல மாட்டேயா அப்படின்னு கேட்டோன்னே, நான் சொல்லணுன்ட்டு தான் இருந்தேன், ஆனால் காசை எடுத்து வைக்கலான்னு தான் போனேன், அதுக்குள்ளே பதட்டத்தில் வந்து அப்பா கேட்க ஆரம்பித்தோம், டக்குன்னு வந்து தூக்கி போட்டேன். ஓ தூக்கி போட்டுட்டா அவன் ரூமில் தான் தூக்கி போடுவேன், அப்போ அவன் மேலே வந்து உனக்கு வந்து பழி விழுந்துரும்னு ஒன்றும் எண்ணம் கிடையாது, கவலை கிடையாது, அப்படி தானே? இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கு இப்படிலாம் நடக்கும் தெரியாது. டேய் ஏன்டா இப்படி எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, அவன் பச்சை புள்ளியாடா நீ, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கடா, இப்போ பாரு மரியாதையாக வந்து நீ உண்மையை வந்து சொல்லிவிட்டு இவன் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்கிற, வா போகலாம் அப்படின்னு ராகவனை அழைச்சிட்டு போகிறப்ப டக்குன்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க வள்ளி வந்து. ஏய் இங்கே பாரு அவனே உண்மையை சொல்லலான்ட்டு இருக்கான், நீ எதுக்காக வந்து இப்போ மாறா சொல்கிறத கேளு, மாற்றி மாற்றி பழியை தப்பே செய்யாத உன் மேலே வந்து பழியை தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க பெரிய பிரச்சனையாகி போயிடும், உன்னை நம்பி வந்து ஒரு பொண்ணு வேறு இருக்கா அப்படிங்கிறப்ப அதை பற்றிலாம் ஒன்றும் பேசாதீங்க, நான் தான் தப்பு செஞ்சேன், நானே வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிறப்ப நீ போகக்கூடாதுடா, நான் சொல்கிற வரைக்கும் நீ பேக் எடுத்துகிட்டு போகிறத நிப்பாட்டுறாங்க, போனேன்னு வச்சுக்கோங்க அப்புறம் என்னை நீ பார்க்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லி கீழே ராமச்சந்திரன் கிட்ட போய் வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி அவன் அந்த எது செஞ்சாலும் அவன் வந்து என்ன ஏதுன்னு ஒரு பக்கத்தை மட்டும் விசாரித்தா பத்தாது, எல்லா பக்கமும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு நான் முடிவு எடுத்த முடிவு தான், அவன் இருக்கக்கூடாது வீட்டில், அவனை போக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு இங்கே வள்ளி மேலே வராங்க. என்ன உன் அண்ணன் இருக்க சொன்னாரா? இல்லை இல்லை என்ன கிளம்ப தானே சொல்லியிருக்கேன், நான் கிளம்பி போகிறேன் அப்படிங்கிறப்ப டே அவனு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கப்ப வந்து வீரா வராங்க. வீரா வந்தோடனே பாத்தியா உன்னை நம்பி இவ இருக்கா இல்லை, இவளுக்காகவாவது நீ வீட்டை விட்டு போகக்கூடாதுடா, நான் சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிறப்ப டேய் அவள் வருத்தப்பட மாட்டாளா, அவள் நான் போனேன்னு நினச்சா அவள் சந்தோஷம்தான் படுவா, அவள் வந்து உங்கள் குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னை தயவு செஞ்சு ஆளை விடுங்க, இனிமேல் இந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது, ஒவ்வொரு நாளும் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தால் நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப ராமச்சந்திரன் வந்து கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராகவன் வந்து டேய் நில்றா, எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து ராகவன் வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாரு, இந்த விஷயத்தை பற்றி யாரும் இதில் பேசக்கூடாது, தலையிடவும் கிடையாது, நான் முடிவெடுத்த எடுத்தது தான், இனிமே வந்து இந்த பிரச்சனை இதோட முடியட்டும், மேற்கொண்டு வந்து அவனும் பேசி அவன் பேர் மரியாதையும் அவன் கெடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவனுக்காக சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. உடனே வந்து மாடிப்படியில் அப்படியே வேகமாக இறங்கி வந்துட்டு இருக்கப்ப எல்லாரும் வள்ளி வந்து சொல்கிறாங்க வீரா கிட்ட, இங்கே பாருமா அவன் இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாதுமா, எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், வா வந்து ராமச்சந்திரன் கிட்ட நீ சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து வேகமாக வந்து ஓடி வராங்க. மாடிப்படியில் டக்குன்னு நிப்பாட்டுறாங்க. அதோட பரபரப்பாக அதிரடியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.